இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளை மிகச்சிறப்பாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாட வேண்டுமென்ற அடிப்படையில் இன்றைக்கு இளைஞரணியுடைய சார்பாக ஈரோட்டிலே ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞரணி மாநகர இளைஞரணி மற்றும் அனைத்து இளைஞரணி நிர்வாகிகளும் இணைந்து மிக அருமையாக இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளில் நாம் ஒரு ஆடம்பரம் செய்யாமல் பொதுமக்களும் குறிப்பாக குழந்தைகளும் பயன்படுகிற வகையிலே அவருடைய திறமைகளை ஊக்குவிக்கிற வகையிலே தான் அந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள் எனவே அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு இளைஞரணி சார்பாக அத்துணை குழந்தைகளையும் பார்ப்பதற்கு மன நிகழ்ச்சி அடைகிற அளவிற்கு அத்தனை பேரையும் இங்கே ஒருங்கிணைத்து அவர்களுக்கு அவருடைய திறமையை வளர்ப்பதற்கு அடித்தளமாக இந்த நிகழ்ச்சி அமைத்திருக்கிறார்கள் குறிப்பாக இங்கே ஓவியம் வரைதல் போல் கட்டுரை போட்டி திருக்குறள் ஒப்பித்தல் போன்ற போட்டி செஸ் விளையாட்டு இப்படி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறார்கள் எனவே நிச்சயமாக இது ஒரு பிறந்தநாள் விழா என்பதை விட சாதாரண மக்களுக்கு குழந்தைகளுக்கு ஒரு எழுச்சியை ஏற்படுத்துகிற நாளாக இந்த நாளை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் மேலும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் ஈரோடு மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் அவைகளெல்லாம் நாங்கள் இங்கே மிகச்சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு இங்கே இருக்கிற அதிகாரிகளும் இங்கே இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் உறுதுணையோடு அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஈரோடு வர இருக்கிறார்கள் இருபத்தி ஆறாம் தேதி பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் எனவே அந்த நிகழ்ச்சி எல்லாமே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுகிற நிகழ்ச்சியாகத்தான் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது எனவே அந்த நிகழ்ச்சி இந்த மக்களுக்கு மேலும் அவருடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியதாக பல்வேறு திட்டங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன்

மேலும் சிறப்பாக செய்வதற்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு அதுவெல்லாம் ஒரு அடித்தளமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோமோ ஒழிய அதை ஒரு தவறான நோக்கத்தோடு பார்ப்பதில்லை எனவே அது மேலும் மேலும் நாம் எல்லாவற்றையும் சீர் செய்வதற்கும் பொதுமக்களுக்கு நன்மைகள் பெரிய அளவில் சென்றடைவதற்கும் அது ஒரு தூண்டுகோலாக இருக்கிற வகையிலேயே அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் வழியே வேறு நோக்கத்திலே அதை பார்ப்பதில்லை மேகதாது அலை மேகதாத அலை விஷயத்தில் தமிழக அரசு மெத்தனம் காட்டினா டெல்டா மாவட்டங்கள் பாளையம் ஆகியதுன்னு சொல்லி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிறார் சார் எந்த எந்த சூழ்நிலையிலையும் தமிழ்நாடு அரசு மெத்தனம் காட்டவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் அதில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அந்த கொடுத்த பேட்டியிலே கூட எவ்வளவு கடுமையான ஒரு உணர்வை வெளிப்படுத்தி இருந்தார் என்று உங்களுக்கு தெரியும் அதிலே மிக தெளிவாக சட்டபூர்வமாக த என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அந்த நடவடிக்கையை இதற்கு முன்னாலே இருந்ததை விட மிக வேகமாக இந்த அரசாங்கம் எடுத்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரிந்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் இவைகள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்கிறார் அந்த துறையினுடைய அதிகாரிகளோடு அமைச்சர்களோடு பேசி ஒவ்வொன்றையும் நடவடிக்கை எடுக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துள்ளேன் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்குது திமுக இங்கே தமிழகத்தில் அவங்க அதாவது காங்கிரஸும் திமுகவும் மற்ற கட்சிகளும் தோழமையாக இருக்கலாம் ஆனால் அந்தந்த மாநிலம் என்று வருகிற பொழுது அதிலே அவர்கள் நிற்பார்கள் அதில் ஒரு குற்றத்தை சொல்ல முடியாது ஆனால் அவர்களிடத்துலேயே போராடுவதற்கு அவர்கள் நம்மோடு கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லது அங்கே எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாடு அவர்களோடு போராடி அந்த உரிமைகளை பெறுவதற்கு எந்த தயக்கமும் நாம் காட்டுவதில்லை எனவே காங்கிரஸுடைய தோழமை என்பது ஒரு பக்கம் ஆனால் அவருடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் இங்கே நம்முடைய ஆட்சி நிர்வாகம் என்பதும் அந்த உரிமைகளுக்காக போராடுவது என்பது இயற்கையான விஷயம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதுமணி ஜோதுமணி அவர்களும் காட்சி விஜய் ராகுலுடைய பற்றி பேசிட்டே வராங்க திமுக தொகுதியில் வாய்ப்பு அது வந்து அவங்க அவங்க சில பேர் அந்த கருத்துக்களை வெளியிடுவது என்பது அந்த சூழ்நிலை அந்த மாதிரியான அதை வச்சுக்கிட்டே ஒரு பெரிய ஒரு முடிவு மாற்றம் அப்படிங்கிறத அல்ல அந்த சூழ்நிலை கேட்ப அந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லலாம் காங்கிரஸ் கட்சியில இருக்காங்க அதிகமாக இது ஒவ்வொரு கட்சியும் இந்த மாதிரி தேர்தல் வருகிற பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு கூடுதலாக வேண்டும் என்று அவர்கள் பேசுவதோ அல்லது போய் ம தலைவர் தலைவரிடத்துல பேசுவதோ அது இயற்கையான விஷயம் ஒவ்வொரு முறையும் அது நடக்கக்கூடியது ஆனால் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மன ரீதியாக மன நம்ப நிம்மதியான ஒரு முடிவைத்தான் ஒவ்வொரு தேர்தலையும் எடுக்கிறார் என்பதை நான் பார்த்துக்கொண்டிருக்கேன் உச்சநீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக அது வந்த பின்னாலே தான் நாம் அது ஒரு அங்கே என்ன வந்து அப்சர்வேஷன் இருக்கோ தான் சொல்லிருக்காங்க முழுமையாக வந்த பின்னாலே அதை பற்றி அதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் ஒரு நல்ல எல்லோருக்கும் ஒரு நிம்மதியான முடிவாக அதில்

அது வந்து அந்த இடையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது அதெல்லாம் இப்போ செட்ரேட் பண்ணலாம் இல்லை அது மாதிரி தான் இப்போ கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் விவசாயிகள்கிட்ட இருக்கிற விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் செய்த நெல் முட்டைகளை வந்து மழையில் நனைவிருந்ததுக்கான தமிழக அரசு தான் விவசாயிகள்கிட்டேருந்து ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொள்முதல் பண்ண நெல்களை ஏதும் வெளியே வந்து பலைச்சி வச்சாங்க இல்லை அதாவது இந்த நெல்லை நம்ம பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு உண்டான அத்துணை ஏற்பாடுகளும் இப்போ க நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்த பின்னாலே தான் கூடுதலாக கட்டிடங்கள்லாம் கட்டப்படுகிறது ஏற்கனவே இதெல்லாம் செஞ்சுருக்கணும் ஆனால் செய்யப்படவில்லை இந்த நான்காண்டு காலத்தில் நிறைய செய்திருக்கிறார்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்கிற தவறுகள் அதையே மொத்தமாக எடுத்துக்கூடாது பெரும்பகுதியான இடத்துல பாதுகாப்பு செய்யப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் நம்முடைய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் நேரடியாக போய் அங்கே இருந்து அந்த இடையெல்லாம் காமிச்சு பேட்டி கொடுத்தார் அதனால இல்லை அதாவது இல்லை அது அது வந்து அதை பொறுத்தவரையிலும் கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் கடைபிடிக்கும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது நீங்கள் கோர்ட் உத்தரவை மீறி பண்ணுறாங்கலாம் இல்லை அந்த உத்தரவை எடுத்து பார்த்தா தெரியும் எனவே நீதிமன்றம் இறுதியாக என்ன தீர்ப்பை கொடுக்குறதோ அந்த தீர்ப்பு கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அதை கடைபிடிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்கே போயிட்டு இருக்கும்போது திமுக கட்சியாளர்கள ஒரு இதை எப்படி போகணும் எல்லா தோழமை கட்சி எல்லாமும் கொடுக்குறோம் அங்கே இருக்கிற அந்த தோலை தோழமை அமைப்புகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம் தோழமை கட்சிக்கும் நாங்கள் கூப்பிட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறோம் இதிலெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை நீங்கள் வந்து அதை பிரித்து பார்க்குற எண்ணமே கிடையாது எங்களுக்கு எல்லாம் ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கறோம் தேதி நான் வந்து அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன் அரசாங்கத்தை பொறுத்தவரை குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை யாரையும் வெவ்வேறு விதமாக பிரித்து பார்ப்பதில்லை எல்லோரையும் சீராகத்தான் அவர் பார்க்கிறார் எனவே அதில் ஒரு தவறான புரிதலை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்